திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அவுட்டர் பகுதியை சேர்ந்தவர்தான் சரவணன், வயது ஐம்பத்தி நான்கு, காஜா கடை உரிமையாளர். இவருக்கு கார்த்திகா மணி வயது நாற்பத்தெட்டு, செல்வி வயது முப்பத்தைந்து என்ற இரண்டு மனைவிகள் உள்ளனர். முதல் மனைவிக்கு குழந்தை இல்லாததால் இரண்டாவதாக முதல் மனைவியே கார்த்திகா மணியே அவருக்கு பெண் பார்த்து கணவனான சரவணனுக்கு செல்வியை மணமுடித்து வைத்திருக்கிறார். கணவனுக்கும் செல்விக்கும் மூன்று ஆண் குழந்தைகள் உள்ளது. இந்நிலையில்தான் முதல் மனைவியை அவுட்டர் பகுதியில் குடிவைத்தும் இரண்டாவது மனைவியான செல்வியை பெரிய கடை வீதி அருகே சுங்கசாவடி தெருவில் காஜா பட்டன் தைக்கும் கடை வைத்து கொடுத்து அந்த வீட்டிலேயே இரண்டு தன்னுடைய இரண்டாவது மனைவியை குடிவைத்து இருக்கிறார். இந்நிலையில்தான் நேற்று முன்தினம் சாப்பிடுவதற்காக முதல் மனைவியான கார்த்திகா மணியிடம் வருவதாக கூறிவிட்டு திடீரென எதர்ச்சியாக இரண்டாவது மனைவியான செல்வி வீட்டிற்கு சென்றதாக கூறப்படுகிறது. கணவர் சாப்பிட வீட்டுக்கு வரவில்லை என்றவுடன் முதல் மனைவி போனில் தொடர்பு கொண்டபோது தொடர்பு கொள்ள முடியவில்லை. எனவே நேராக சுங்கசாவடி வீட்டுக்கு கணவனை பார்க்க வந்தபோது வீடு பூட்டப்பட்டு இருந்தது. உடன் அரு அக்கம் பக்கத்தினரிடம் கூறி வீட்டை திறந்து பார்த்தபோது அங்கு சரவணன் மர்மமான முறையில் கொலை செய்யப்பட்டு கிடப்பதை பார்த்து அதிர்ச்சியடைந்தார். இது குறித்து உடனடியாக நத்தம் காவல் நிலையத்துக்கு தெரியப்படுத்தினார். சம்பவ இடத்திற்கு வந்த இன்ஸ்பெக்டரான தங்கமுனியசாமி தலைமையிலான போலீசார் கொலை செய்யப்பட்ட சரவணனின் உடலை மீட்டு திண்டுக்கல் அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து நடைபெற்ற விசாரணையில் சரவணனின் இரண்டாவது மனைவியான செல்வி சுங்கசாவடி வீட்டில் இல்லாததை அறிந்து போலீசார் செல்வியை தேடியுள்ளனர். அப்போது அவர் நத்தத்தில் உள்ள அவரது பெற்றோர்கள் வீட்டில் இருப்பதை அறிந்து அங்கு சென்று அவரை பிடித்து வந்து விசாரணை செய்துள்ளனர். இதில் வீட்டின் அருகே டீ கடை நடத்தி வரும் சலீம் என்பவருக்கும் செல்விக்கும் திருமணத்தை மீறிய உறவு இருந்ததாகவும் இதில் ஏற்பட்ட தகராறில்தான் சலீமும் செல்வியும் சேர்ந்து சரவணனை கொலை செய்ததாய் வெளியே வந்தது. இதையடுத்து செல்வி மற்றும் சலீமை பிடித்து நத்தம் காவல்துறையினர் காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை செய்தபோது சரவணன் தனது மனைவிக்கு காஜா கடை வைத்து கொடுத்திருக்கிறார். அந்த கடையில் வேலை செய்யும் ஊழியர்களுக்கு கடையின் அருகே டீ கடை வைத்துள்ள சலீம் தினந்தோறும் டீ கொண்டு வந்து கொடுப்பது வழக்கம். அப்போது அப்படிதான் சலீமுக்கும் சரவணனின் மனைவியான செல்விக்கும் இடையே திருமணத்தை மீறிய உறவு ஏற்பட்டுள்ளது. இருவரும் அடிக்கடி தனிமையில் உல்லாசமாக இருந்து வந்திருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் செல்வி மற்றும் சலீம் இருவரும் சேர்ந்து சரவணனை கழுத்தை நெரித்து கொலை செய்து முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இதையடுத்து இருவரையும் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். மக்கள் அதிகம் நடமாட்டம் உள்ள பகுதியில் நடைபெற்ற இந்த கொலை சம்பவமானது நத்தம் பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது.